Super star Rajinikanth Lokesh Kanagaraj இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி படத்தினை நடித்து முடித்துள்ளார். கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் சாதனையை தமிழ் சினிமாவில் நிகழ்த்தி பெருமை சேர்க்கும் என ரஜினி ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் கோலிவுட் திரைப்பட உலகுக்கு இன்னும் கனவாகவே உள்ளது. விஜய் நடித்த லியோ மற்றும் Rajinikanth நடித்த ஜெயிலர் உள்ளிட்ட படங்கள் ஆறுநூறு கோடி ரூபாய் வசூலை கடந்த ஆண்டு கோலிவுட் பெற்று தந்தன. ஆனால் தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி படங்கள் அசால்ட்டாக ஆயிரம் கோடி ரூபாயை வசூலை அள்ளி வரும் நிலையில் தமிழ் சினிமாவில் எந்த உச்ச நடிகரும் அந்த சாதனையை படைக்கப் போகிறார் என்கிற கேள்வி எழுந்து வருகிறது. நானூறு கோடி பட்ஜெட்டில் மிக பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டு இருக்கிறது கூலி. இந்த படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளிவரும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்து போஸ்டர் வெளியிட்டிருந்தனர். கூலி படத்திற்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் உலகளவில் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் என்கிறது கோலிவுட் வட்டாரம். மேலும் அடுத்து Rajinikanth இன் நடிப்பில் ஜெயிலர் இரண்டாம் பாகமும் வெளியாக இருக்கிறது. இந்த படமும் ஆயிரம் கோடியை தொடும் என கூறப்படுகிறது. இதனால் அடுத்தடுத்து ஆயிரம் கோடி வசூலை குவித்த நடிகர் என்ற பெருமையை சூப்பர் ஸ்டார் பெற இருக்கிறார். இதனை பார்த்து ராஜமௌலி மிரண்டு விட்டாரா. சூப்பர் ஸ்டார் அசால்ட்டாக இந்த சாதனையை செய்து விடுவார் என வியந்து பேசி வருகிறார்.